சத்தியம் செய்த இரட்டை இசையமைப்பாளர்கள் பிரிந்தது எப்படி அப்படிங்கிறது தான் அந்த சுவாரஸ்யமான தகவல் இந்த வீடியோ பதிவிலே பார்க்க போகிறோம் நண்பா. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நாம ரெண்டு பேரும் எந்த காலகட்டத்திலுமே பிரியவே கூடாது, ஒன்றாகவே இருக்க வேண்டும் என கோவை மாரியம்மன் கோவில் முன்பு சத்தியம் செய்திருக்கார்கள் ஒரு இருவர்கள். அதற்கு பிறகுதான் திரைப்படங்களுக்கு இசையமைக்க தொடங்கியிருக்காங்க. அந்த இரட்டையர்கள், அந்த இசையமைப்பாளர்கள் மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதனும் டி கே ராமமூர்த்தி அப்படின்னே கூட சொல்லலாம். கிருஷ்ணன் மற்றும் பஞ்சு இயக்கத்தில் 1964 நாகேஷ் கே ஆர் விஜயா நடிப்பில் வெளியான படம் தான் சர்வசுந்தரம் அப்படிங்கிற திரைப்படம். இந்த படத்தின் போதுதான் இவர்களது நட்பிலே முதல் விரிசல் என்பது விழ ஆரம்பித்திருக்கிறது. என்ன அழகிய முகம் என்ற பாடல் காட்சி அந்த படத்திலே இடம்பெற்றிருக்கும். அந்த பாடல் காட்சியில் எப்படி புதுமையை புகுத்தலாம் என்று இயக்குநர்கள் நினைச்சிருக்காங்க. அதனால் தான் இந்த பாடல் என்பது எப்படி பதிவாகிறது, அதற்கு பின்னால் எப்படி படமாக்கப்படுகிறது என்றெல்லாம் அந்த படத்திலே காட்டுவார்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். அந்த பாடல் படமாக்கும் போது MS Viswanathan coat suit போட்டுக்கிட்டு அந்த பாடலை கண்டக்ட் செய்வது போல காட்டியிருப்பார்கள். இதையெல்லாம் பார்த்ததும் டி கே ராமமூர்த்திக்கு திடுக்கென்று இருந்திருக்கிறது. நாமும் தானே அந்த பாடலுக்கு இசையமைத்திருக்கிறோம், நாம இல்லாம இவர் மட்டும் கண்டென்ட் செய்வதாக காட்டினால் இவர் தனியாக இசையமைத்ததாகத்தான் ரசிகர்கள் நினைப்பார்கள் என்று டி கே ராமமூர்த்தியுடைய மனம் என்பது வருந்த ஆரம்பித்திருக்கு. ஒன்றாக சேர்ந்து பணிபுரிந்து கொண்டிருந்த இருவருக்கும் இருவரிலே ஒருவருக்கு மட்டும் வருத்தம், ஒருவருக்கு மட்டுமே அதிகம் என்பது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருவருக்கும் இடையே வருத்தம் என்பது எழ ஆரம்பித்திருக்கிறது. தினமும் அதை பற்றி பேசி பேசி சிறு சிறு புண்ணாக இருந்ததை ரணமாக ஆக்கிவிட்டார்கள் திரையுலக நண்பர்கள் சிலர். அதன் காரணமாக MSV கிட்ட இனிமே நான் தனியாக இசையமைக்கிறேன் என டி கே ராமமூர்த்தி சொல்லியிருக்கிறார். அன்னைக்கு இருந்த சூழ்நிலையில் நாம என்ன சொன்னாலும் ராமமூர்த்தி கேட்க மாட்டார் என்பது MS விஸ்வநாதனுக்கு நன்றாகவே தெரிந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரிவு நீண்ட நாட்கள் நீடிக்காது, ஒரு கட்டத்திலே நிச்சயம் திரும்பி வருவான் நினைத்திருக்கிறார் MS. அதனால் தானே என்னவோ சரி நீங்கள் தனியாகவே இசையமைச்சுக்கோங்கன்னு சொல்லிவிட்டாராம். சிவாஜியின் பயணம் பணம் படத்தில் தான் டி கே ராமமூர்த்தி முதல் முறையாக தனியாக இசையமைத்திருக்கிறார். தொடர்ந்து எம்ஜிஆருடைய ஆயிரத்தில் ஒருவன் படத்தின் வரைக்கும் டி கே ராமமூர்த்தி இசையமைத்திருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். அதன் பின்பு கொஞ்ச நாட்களிலே மறுபடியும் நமது MS விஸ்வநாதனிடம் வந்து சரணடைந்து விட்டாராம் டி கே ராமமூர்த்தி அப்படிங்கிற தகவல் தற்போது இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.